அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். பிரிவு பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தடுப்பு காவல் சட்டம், தமிழ்நாடு ஆக்ட், இந்த பிரிவின்படி Airportmoorthy அவர்களுக்கு குண்டாஸ் பாய்ந்திருக்கிறது. Airportmoorthy அவர்கள் டிஜிபி ஆபீஸ்க்கு வெளியில நடந்த அந்த பிரச்சனையில கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்டவுடன் அவருக்கு பிணை கோரப்பட்டது. அதற்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் இருந்து மிகப்பெரிய எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் Airportmoorthy அவர்கள் மீது பல்வேறுபட்ட வழக்குகள் இருக்கிறது, அதை நாங்கள் தேடி அதை அந்த கோப்புகளை எல்லாம் எடுக்க வேண்டும் அப்படி என்று கூறி பெயில் வந்து அட்ஜாயின்மெண்ட் ஆச்சு. இன்றைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு பெயிலை கன்சிடர் பண்றதாக நீதியரசர் சொல்லி இருந்தார். இந்த இடைவெளியில் தான் தமிழக அரசு சென்னை மாநகராட்சி கமிஷனர் என்ன பண்ணியிருக்காருன்னா, திரு அருண் அவர்கள் Airportmoorthy அவர்கள் மீது கொலை முயற்சி, கொள்ளை, வீடு புகுதல், தாக்குதல், அச்சுறுத்துதல், மிரட்டுதல், ஆள்கடத்தல் இது போன்ற வழக்குகள் நிறைய இருக்கின்றன. அதற்கான ஆதாரங்களும் எஃப்ஐஆர் காப்பீஸும் வழக்குகள் முடிந்ததும் நிலுவையில் உள்ளதும் அனைத்தையும் சேகரித்து Airportmoorthy அவர்கள் பொதுவெளியில் பேசிய பேச்சுக்கள் இது சமூகத்தில் பதட்டத்தை உண்டு செய்யும், கலவரத்தை உண்டாக்கும், இதனால் சமூக பதட்டம் ஏற்படும் அப்படின்னு பல ஆவணங்களை ஒட்டுமொத்தமாக சேகரித்து அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டுள்ளது. ஒருத்தர் மேல குண்டாஸ் அவ்வளவு சீக்கிரம் போற்ற முடியுமானா, ஒருத்தர் மேல அவ்வளவு சீக்கிரமாக குண்டாஸ் அரசே நினைத்தாலும் போட முடியாது. ஏனென்றால் அது நீதிமன்றத்தில் போய் நிக்கணும். நீதியரசர் அதற்கான ஆவணங்கள் இருந்தால் மட்டும்தான் குண்டாசுக்கு ஒப்புதல் அளிப்பார்கள். அந்த மாவட்ட ஆட்சியர் முதல்ல அதை எல்லாத்தையும் கண்காணித்து இவர் மேல குண்டாஸ் போடலாமா அப்படின்றத பரிந்துரை செய்வார். இந்த நிலையில் Airportmoorthy அவர்கள் மீது குண்டாஸ் பாய்ந்திருக்கிறது என்றால் அதற்கான ஆவணங்கள் எல்லாம் அங்கே சரியாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்றதுதான் அர்த்தம். இப்போ Airportmoorthy அவர்கள் மீது குண்டாசுக்கான முக்கிய காரணம் விடுதலை சிறுத்தைகள் தான், அவர்கள் கொடுத்த அழுத்தம் தான் அப்படின்னு இந்த ஆமை குஞ்சுகள், Namthamilar நாதாரிகள் இவங்க புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஒருவர் எனக்கு சொன்ன உண்மையான விவரம், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியில் மேல்மட்ட பொறுப்பில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணன், நான் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, அவர் இந்த வழக்கில் முக்கியமாக பங்கு பெறுகிறார். அவரிடம் நான் கேட்டபோது அவர் சொன்ன விஷயம், சம்பவம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் புகார் கொடுக்கிறோம், கைது செய்யப்படுகிறார்கள், இது ஏதோ சாதாரணமா இருக்கும் அப்படின்னு தான் நாங்களும் முதல்ல நினைச்சோம். அதுக்கப்புறமாக தான் இது Airportmoorthy தூண்டிவிடப்பட்டு Namthamilar கட்சியினுடைய மூத்த ஆமை குஞ்சு Seeman ஆல் தூண்டிவிடப்பட்டு இந்த செயலை Airportmoorthy செய்திருக்கிறார். அந்த நிலையில் தான் ஏர்போர்ட் மூர்த்திக்கு பிணை வழங்கக்கூடாது அப்படி என்று நாங்கள் முன்னிருந்து அதை வந்து அப்செக்ஷன் பண்ணோம். ஆனால் குண்டாஸ் போட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த இடத்திலும் மனுவும் கொடுக்கல, அழுத்தமும் கொடுக்கல. குண்டாஸ் போடுவதற்கு முக்கிய காரணமே Namthamilar கட்சி தான். அவர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. என்ன இப்படி சொல்றீங்கன்னு கேட்டப்போ, இந்த விவகாரம் சாதாரணமாக போய் பெயில்ல Airportmoorthy வெளியில வந்திருப்பார். ஆனால் Namthamilar கட்சி இதை ஊதி ஊதி பெரிதாக்கி Namthamilar வழக்கறிஞர் பாசறை நாங்க உள்ள இறங்கி என்ன பண்றோம் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றவாளிக்காக, ஒரு தொடர் குற்றவாளிக்காக இவர்கள் களத்துல இறங்க போகதான் இது மீடியாவுல பெரிய விஷயமாக பேசப்படுது. அந்த நிலையில் தான் அரசு Airportmoorthy மீது என்னென்ன வழக்குகள் இருக்குன்னு பார்த்தா, பூதாகரமாக விஷயங்கள் வெளியே வருது. அவர் மேல் முடிந்த வழக்குகள், நிலுவையில் உள்ள வழக்குகள்னு இப்படி கட்ட பஞ்சாயத்துகள் வந்து அவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். பொதுமக்களை மிரட்டி அச்சுறுத்தி சில வேலைகளை அவர் செய்கிறார் அப்படி என்பதை அரசு காவல்துறை கண்டுபிடித்து இந்த குண்டாசை போட்டிருக்கிறது. ஆக இதற்கு முழு பொறுப்பு இந்த Namthamilar செய்த அரசியல். இந்த Namthamilar இன் அரசியலுக்கு Airportmoorthy அவர்கள் பலிகடாவாக ஆக்கப்பட்டுள்ளார் அப்படின்னு அவர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள். இதுதான் உண்மை. ஏன்னா ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்லும் போது அதை முழுமையாக நம்ம நம்பவும் கூடாது. ஏ ஒரு பக்கம் அவர்களுடைய நியாயம், இன்னொரு பக்கம் எதிர்த்தரப்புடைய நியாயம், இடையில் உண்மை என்று ஒன்று இருக்கும். அப்படி நம்ம அதை அலசி ஆராய்ந்து பார்த்தால் நமக்கு உண்மை என்னவென்பது நன்றாகவே தெரியும். அந்த அடிப்படையில் Airportmoorthy அவர்கள் குண்டாசில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குண்டாசில் கைது செய்யப்பட்ட Airportmoorthy அவர்களுடைய குடும்பத்தாருக்கு, அதாவது அவருடைய மனைவிக்கு நேற்று மாலையே வந்து Airportmoorthy அவர்களை குண்டாசில் அடைப்பதற்கான அந்த ரசீதுன்னு சொல்லலாம், இல்ல அந்த காப்பீஸ் அதை வந்து கையில கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சம்பந்தப்பட்ட Airportmoorthy அவர்களுக்கு மொத்த வழக்குகள், மொத்த விவரங்கள் இவை அனைத்தையும் குறிப்புகளாக எழுதி ஒரு புத்தகமாக, அதாவது ஒரு பல்ஜா அவர்கிட்ட வந்து Airportmoorthy கிட்ட புழல் சிறையிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. குண்டாஸ் இன்னைக்கு பெயில் ஆர்டர் ஆயிடும் அப்படின்னு Namthamilar ஆமை குஞ்சுகள் பொங்கிக் கொண்டிருந்த இந்த வேளையில் Airportmoorthy அவர்களுக்கு குண்டாசை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் Namthamilar ஆமை குஞ்சுகள். Airportmoorthy அவர்கள் அண்ணன் திருமாவை மட்டும்தான் விமர்சித்திருக்கிறாரா, அவரை மட்டும்தான் பேசியிருக்கிறாரானா இப்போ இன்னொரு காணொலி உலா வந்து கொண்டிருக்கிறது. Airportmoorthy என்பவர் ஒரு அநாகரிகமான பேச்சாளர், ஒரு வசைபாடக்கூடியவர், அதாவது மேடை பேச்சுனா நாகரிகம்னா என்னன்னே தெரியாத ஒரு நபர் அப்படி என்பதற்கு அது ஒரு சான்று. அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரும் தலைவருமான மருத்துவர் ஐயா அவர்கள். அவருடைய அரசியல் வாழ்க்கை என்பது நீண்ட நெடிய அந்த அரசியல் வாழ்க்கையில் அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களை பற்றி, அவருடைய பிறப்பை பற்றி, அவரை குறித்து ரொம்ப கேவலமாக பொது மேடையில் Airportmoorthy அவர்கள் பேசிய பேச்சுதான் இப்போ வைரலா வெளியில போய்கிட்டு இருக்கு. கைது செய்யப்பட்டதற்கு பிறகு இப்போ Airportmoorthy வெளியில வந்தார்னா அவரால் இங்க கலவரம் உண்டாவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதையும் ஒரு காரணமாக கூறி காவல்துறை அவரை குண்டாசில் உள்ளே வைக்க வேண்டும், இவர் வெளியே வந்தால் சமூக பதட்டம் ஏற்படும், நிச்சயமாக சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் அப்படி என்ற அடிப்படையில் தான் அவரை உள்ள வச்சிருக்காங்க. உங்களுக்கு குண்டாஸ்ல அரசு காழ்ப்புணர்ச்சியின் பேர் போட்டு விட்டதுன்னா யார வேணாலும் பிடிச்சி குண்டாஸ்ல உள்ள போட்டுற முடியாது. சாட்டை துரைமுருகனை குண்டாஸ்ல போட்டாங்க. அது கூட போட்டதப்போ, அதாவது தன்னுடைய பேச்சுரிமைக்கு மீறி இன்னொருவரை தகாத வார்த்தையால் இன்னொரு இரு சமூகங்களுக்கு இடையே, இரு கழகங்களுக்கு இடையே பிரச்சனையை தூண்டுகிற தூண்டி விடுகிற வேலையை பார்ப்பதால் தான் Sattaidhuraimurugan கைது செய்யப்பட்டு குண்டாசில் அடைக்கப்பட்டான். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல. பொதுவா குண்டாஸ் போட்டாங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு மூன்று அல்லது ஆறு மாதங்களில் அது உடைக்கலாம். எல்லாருக்கும் குண்டாஸ் போடுவாங்க, குண்டாஸை உடைக்கலாம். ஆனால் அதிகபட்சம் ஓராண்டுகள் அந்த குண்டாஸ். அந்த ஒரு ஆண்டுகள் என்பது அந்த நபர் உள்ளே இருக்கும்போது அவர் தன்னுடைய தவறை, தன்னுடைய தப்பை உணர்ந்து அவர் வெளியில் வரும்போது அது போல செயல்களில் ஈடுபடக்கூடாது என்பதுதான் அரசின் நோக்கமாக இந்த தடுப்பு சட்டமே கொண்டு வரப்பட்டது.
பொதுவா அந்த கொள்ளடிக்கிறவங்க, கொலை பண்றவன், இவன் எல்லாரையுமே முடிந்தவரை குண்டாஸ் போட்டு காவல்துறை உள்ள வைக்கும். ஏன்னா இவர்கள் வெளியே போனா திருப்பியும் கொள்ளை அடிப்பான், கொலை செய்வான், மிரட்டுவான், பஞ்சாயத்து பேசுவான். இதனால் சட்டம் ஒழுங்கு வந்து கெட்டு போயிடும். ஆகவே இவர்கள் சிறையில் ஒரு ஆண்டுகள் இருக்கட்டும், குண்டாஸ்ல உள்ள இருக்கும்போதுதான் இவர்கள் திருந்துவார்கள் அப்படி என்ற நல்ல எண்ண சீர்திருத்த அடிப்படையில் தான் குண்டாஸ் போடப்படுகிறது. Airportmoorthy அவர்களும் அப்படிப்பட்ட ஒரு நபராகத்தான் அரசு பார்க்கிறது. அவர் மேல் இருக்கிற வழக்குகள் அதைத்தான் சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் தான் அரசு அவர் மேல் குண்டாசை போட்டு உள்ள வச்சிருக்கு. ஆனா Airportmoorthy அவர் யாராச்சும் ஒரு வக்கீல வச்சிருந்தா அவர் ஆட்டோமேட்டிக்கா, அதாவது நாம்ஸ்ல வெளியில வந்திருப்பார். இந்த குற்றங்களுக்கு இத்தனை நாள் சிறையில் இருக்க வேண்டும், அதுக்கப்புறம் நாம்ஸ் அடிப்படையில் ஆட்டோமேட்டிக்கா பெயில் ஆர்டர் ஆகும், அவர் வெளியில வந்திருப்பார். தேவையில்லாம நாங்க தான் வந்து உங்களை பெயில் எடுப்போம்னு சொல்லி பிரச்சனையை பண்ணி இன்னைக்கு ஒருத்த மேல குண்டாசை போடுற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது இந்த Namthamilarுடைய வெறித்தனமான அரசியல். இக்காலி பசங்களுக்கு ஓட்டும் இல்லை, டெபாசிட்டும் இல்லை, ஒரு வார்டு கவுன்சிலருக்கு வக்கு இல்லை. ஆனா வாய் மட்டும் பொய் பேசுறதுல இவனுங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. ஒருத்தன் வாழ்க்கையை நாசமாக்குறது இவனுங்க கிட்ட பாடம் படிச்சு நம்ம கத்துக்கலாம். எப்படி எப்படியெல்லாம் திரள்நிதி திரட்டலாம், எப்படி எப்படியெல்லாம் அடுத்தவன் தாலி அறுக்கலாம் அப்படின்றதெல்லாம் இந்த Namthamilar Seemanukkum அவனுடைய தம்பி சாட்டை துரைமுருகனுக்கும் இந்த தற்கூரி ஆமை குஞ்சுகளுக்கும் தான் அத்துப்படி. இவனுங்க எப்ப யார் மேல பாய்வானுங்க பிராண்டுவானுங்கன்னே சொல்ல முடியாது. இப்போ திமுகவை கூட விட்டானுங்க. ஏன்னா திமுகவை எதிர்த்து அரசியல் செய்ய வந்த இவர்கள் திமுகவை தான் எதிர்த்து அரசியல் பண்ணணும். ஆனா அதை விட்டுட்டு விடுதலை சிறுத்தை கட்சியின் மீதும் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் அப்படியே பிராண்டுறானுங்க. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியை தொடக்கூட முடியாதுன்னு இப்ப உணர்ந்திருப்பானுங்க. அவனுங்களுக்கு தெரியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பார்த்து எவ்வளவு ஏளனமாக வீடியோ போட்டோம், கடைசியில நம்ம பருப்பு வேகல, நமக்கும் இது ஒரு நாள் நடக்கும், அன்னைக்கு நமக்காக வீடியோ போட யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்றத அவனுங்க புரிஞ்சிருப்பானுங்க. அதாவது ஒரு பிரச்சனையை எப்படி முடிக்க வேண்டும் என்பதை தான் ஒரு நல்ல மனிதன், தலைவன் அதை செய்வான். ஆனா ஒரு பிரச்சனையை எப்படி எண்ணெய் ஊத்தி கொளுத்தி பெருசாக்கி அதுல குளிர்காயலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரே ஒரு தற்குறி இந்த ஆமை குஞ்சு Seeman தான். Airportmoorthyயை கொண்டு வந்து ஆர் எஸ் எஸ்க்கு அறிமுகப்படுத்தி அடிமை சேவகம் செய்ய சொல்லி தன்னுடைய மேடையில் ஏற்றி நான் இருக்கிற எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு போலியான வாக்குறுதியை கொடுத்து நம்ப வைத்து கழுத்தறுத்து இன்றைக்கு தன்னுடைய சாதி மக்களாலும் வெறுக்கப்படுகிற ஒரு குற்றவாளியாக இந்த சமூகத்தில் பார்க்கப்படுகிற அளவுக்கு Airportmoorthyயை உருவாக்கி இருக்கிற ஒரு நபர் யாருன்னா அது இந்த தற்குறி Seeman தான். Airportmoorthy இல்லைன்னா அடுத்தது வேற ஏதாவது ஒரு மூர்த்தி வந்து அவனுடைய அடிமையாக பணி செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள். எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு போய் வாயில எலும்பு குத்தி ரத்தம் வந்ததுதான் மிச்சம் அப்படின்ற மாதிரிதான் இன்னைக்கு Airportmoorthyயுடைய நிலைமையும் இருக்கு. Airportmoorthy ஒரு ஏவல், அவர் ஏவப்பட்டவர், அவர் ஒரு அம்பு. அவர் எய்தது ஆர் எஸ் எஸும் இந்த Namthamilarும் பாஜகவும் தான். ஆனால் ஏவியவன் சந்தோஷமாக வெளியில இருக்கிறான், ஏவப்பட்டவன் உள்ள குண்டாஸ்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறான். ஒருவன் ஒருத்தனை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தணுமோ அப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு தூக்கி போடுறதுல Seeman மிஞ்ச ஆளே கிடையாது. விஜயலட்சுமியை தன் தேவைக்கு பயன்படுத்தி கொண்டு தூக்கி எறிந்தவர் தான் Seeman. தலைவர் பிரபாகரன் அவர்களின் பெயரை உச்சரித்து விட்டு பொட்டம்மானாவது மயிராவது அப்படி என்று விடுதலை புலிகள் இயக்கத்தை ரொம்ப கொச்சையாக தண்ணியை போட்டுக்கிட்டு பேசினவர் தான் இந்த Seeman. ஆடியோக்கள் வெளியில வந்து நம்ம எல்லாம் கேட்டோம். ஆனால் Airportmoorthyயும் அந்த மாதிரி தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். Seemanukku அன்றைய தேவைக்கு, பண தேவைக்கு என்ன வேணாலும் பண்ணுவார்.
அதுதான் நான் போன வீடியோவிலே சொல்லியிருப்பேன். இந்த Namthamilar ஆமை குஞ்சு தற்கொலைகளை எல்லாவற்றையும் புளியா மரத்துக்கு கீழே நிக்க விட போற வேலையை தான் இந்த Seeman பார்த்து கொண்டிருக்கிறார். Airportmoorthyக்கு குண்டாஸ் பாய்ந்ததுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் காரணம் என்று அப்பட்டமாக புரணி பேச ஆரம்பிச்சிருப்பானுங்க. இந்நேரம் தொடங்கி இருப்பானுங்க, உருட்டு உருட்டு உருட்டி இருப்பானுங்க. முடிஞ்ச வரைக்கும் அப்படியே அழுது புலம்பி அப்படியே என்ன நடிப்பு ஏர்போர்ட் மூர்த்தியே இவனுங்க மிஞ்சுவானுங்க. Airportmoorthy மீது குண்டாஸ் போடப்பட்டதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருபோதும் பொறுப்பும் ஆகாது. அதற்கு காரணம் அண்ணன் திருமாவும் இருக்க மாட்டார். அண்ணன் திருமா அவர்கள் தன்னுடைய தலைமை பொறுப்பாளர்களிடம் சொன்னதாக ஒரு செய்தி, அதாவது நீங்கள் ஏர்போர்ட் மூர்த்தியை விமர்சனம் செய்யவே கூடாது. ரெண்டாவது, அப்படி யாராவது மீறி விமர்சனம் செய்தால் கூட அந்த மூர்த்தி என்கிற பெயரை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள். ஏனென்றால் அதை அண்ணன் பூவை மூர்த்தியாருடைய பெயர், ரொம்ப கண்ணியமிக்க பெயர். அந்த பெயர் கெட்டு போவதில் எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது. இந்த பட்டியலின மக்களுக்காக போராடிய தலைவர்களில் அவரும் ஒரு மிக முக்கியமான மாபெரும் தலைவர். அவரை கொச்சைப்படுத்தும் வகையில் இந்த பெயரை நீங்க உச்சரித்து அவருக்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அண்ணன் மனது எவ்வளவு மிகப்பெரிய மனது, ஒரு பெயரை உச்சரிப்பதால் கூட அதே பெயர் கொண்ட ஒரு நல்ல மனிதர் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது அப்படின்னு அவர் ரொம்ப கருத்தியல் சித்தாந்தத்தோடு அவர் இருக்கிறார். ஆனால் இந்த Namthamilar ஆமை குஞ்சுகளின் பேச்சை கேட்டுக்கொண்டு நீங்கள் உங்கள் இனத்துக்கே துரோகம் செய்திருக்கிறீர்கள். இதுல வேற ஒரு அதை வந்து திருப்பி திருப்பி சொல்லணும்னா எனக்கே சிரிப்பு தான் வருது. சுயசாதி பற்று, சுயசாதி பற்றுனா என்ன? அதுக்கு பேர் ஜாதி வெறி. பிறசாதி நட்பு, அதுக்கு பேர் என்ன? சாதி வெறியை வச்சுக்கிட்டு நீ இன்னொருத்தர் கூட எப்படி நீ நட்பா பழக முடியும்? குண்டாஸ் போடுறதுக்கு இது ஒன்னே போதுமே. தமிழ்நாட்டில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு இதை விட உங்ககிட்ட வேற என்ன பெரிய ஆயுதம் இருக்க போகுது? அணுகுண்டை விட, கத்தியை விட, எல்லாவற்றையும் விட உன் புத்தி, அதிலிருந்து வருகிற அந்த வார்த்தை ரொம்ப கொடுமையான, சமூகத்தை ரொம்ப மோசமான நிலைக்கு கலவரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு வன்மம் உடையது உன்னுடைய அந்த அந்த வார்த்தை. அப்படிப்பட்ட மூர்த்திக்கு குண்டாஸ் போட்டுட்டாங்கன்னு இப்போ இந்த ஆமை குஞ்சுகள் எல்லாம் கதற ஆரம்பித்திருப்பார்கள். நீங்கள் உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். சுய பரிசோதனை வேற ஏதாவது பண்ணிட போறீங்களா ஆமை குஞ்சுகளா? சுய பரிசோதனை அதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம மூடிக்கிட்டு இருந்திருந்தாலே அவர் வெளியில வந்திருப்பாரு ஒரு அஞ்சு நாள்ல. நம்ம பொங்க போய் தான் அவருக்கு பொங்கல் வச்சுட்டாங்க அப்படின்றத நீங்கள் புரிந்து கொண்டால் முடிந்தது ஒரு மூணு மாசத்துலயாச்சும் குண்டாசை உடைச்சிட்டு அவர் வெளியில வருவார். அதை விட்டுட்டு நீங்கள் அதை வைத்து இன்னும் அரசியல் செய்ய செய்ய உங்களுக்கும் ஆபத்து. Airportmoorthy அவர்களுக்கு குண்டாசுக்கு மேல குண்டாஸ் போட்டாங்கன்னா வெளியிலேயே வர முடியாது. ஒரு மனுஷனோட வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க. அப்புறம் நீங்களும் அதே நிலைக்கு அழிந்து போகக்கூடிய ஒரு காலம் வரும். ஆக உங்கள் அரசியலை நீங்கள் செய்யுங்கள். உங்க சாப்பாட்டை நீங்க சாப்பிடுங்கடா. உங்களுடைய பழி பாவத்தை இன்னொருவர் தலையில் வைத்து விட்டு நீங்கள் பயணம் செய்ய நினைத்தால் அந்த பழியும் பாவமும் ஒரு நாள் சுற்றி வளைத்து உங்களை வந்து தாக்கும். அன்னைக்கு கேள்வி கேட்க கூட ஆள் இருக்க மாட்டாங்க. ஏனென்றால் கெட்டவனுக்கு துணை நிற்க எந்த நல்லவனும் முன்வர மாட்டார்கள் அப்படி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே Airportmoorthy அவர்கள் மீது போடப்பட்ட அந்த குண்டாசுக்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்கோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ எந்த தொடர்பும் கிடையாது. தமிழக அரசுக்கும் தமிழக அரசினுடைய காவல்துறைக்கும் ஆஹ் அவங்க தான் வந்து சமூகத்தில் பதட்டம் ஏற்படும், ஆகவே இந்த நபர் உள்ளே இருக்கக்கூடியவர்னு பரிந்துரை செய்து குண்டாஸ் போட்டு இருக்கிறாங்க. ஆக நீங்க உருட்டுறதை நீங்க உருட்டத்தான் செய்வீங்க, ஆனா மக்கள் தெளிவாக புரிந்து கொள்வார்கள் என்று கூறி புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனையும் தந்தை பெரியாரின் கைத்தடியும் இருக்கும் வரை இந்த ஆமை குஞ்சுகள் தமிழ்நாட்டில் ஒரு புள்ள கூட இல்ல, ஒரு சின்ன மசுரை கூட உங்களால புடுங்க முடியாது அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் அல்லது உணர வைக்கப்படுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.